Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது டெல்லி விரைந்த அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா அல்லது மத்திய அமைச்சராக ரிட்டர்ன் தமிழ்நாட்டுக்கு வருவாரா அப்படின்றத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நேற்று டெல்லி சென்றிருக்கிறார் தமிழ்நாடு மாநில தலைவர், தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். டெல்லி செல்லும் போது கோவை விமான நிலையத்தில் திருப்பி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு போயிருக்காருங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் பல விஷயங்கள் பேசியிருக்கிறார். மன கஷ்டங்கள் இருக்கிறது அப்படின்னு கூட பேசியிருக்கிறார். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் சென்ட்ரல் மினிஸ்டர் கேட்டுக்கிட்டு இருப்பதாகவும், நிதிஷ்குமாருக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் கொடுத்துட்றோம், ஆனால் பீகாரில் வந்து பீகார் மாநில அரசில் வந்து சிஎம் கேண்டிடேட் வந்து பாஜகவை சேர்ந்தவங்க தான் போடணும், சிஎம் வந்து பாஜகவாக இருக்கும், அங்கே நிதிஷ்குமாருக்கு நாங்கள் இங்கே சென்ட்ரல் மினிஸ்டர் வேணுமா கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி பாஜக பேசியிருப்பதாக ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாகவும் சொல்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக யாரை உட்கார வைக்கிறதுன்றதே அங்கே பெரிய போராட்டமாக இருக்குது, பெரிய சண்டையாக இருக்குது. ராகுல் காந்தியை கேட்டதுக்கு ராகுல் காந்தி எனக்கு வேணாம் அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகுல் காந்தி கரெக்டாக பார்லிமெண்ட்டில் பாயிண்ட் எடுத்து பேச தெரியாதுங்க. அவர் இங்கே இருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாதிரி தான் ராகுல் காந்தி அவர்களும். அதனால ராகுல் காந்தி வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால அங்கே பெரிய சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இண்டி கூட்டணியும் கலையிற மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. உத்தவ் தாக்கரே வரல, மம்தா பானர்ஜி வரல, நிறைய பேர் அதுலேருந்து விலகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் டோட்டலாக வாஷ் அவுட் செய்துவிட்டு எப்பவும் போல இங்கே பாஜக ஆட்சி நடைபெறும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், ஒன்பதாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்க உள்ள நிலையில் யார் யாருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குங்க. துப்புரவு பணியாளருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க, மெட்ரோ ரயிலில் வேலை செஞ்சவங்களுக்கு அந்த பணியாளர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க, திருநங்கைகளுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க, இது போல் நிறைய பேருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. உலகத் தலைவர்கள் வர இருக்கிறார்கள். அண்டை நாட்டு பிரதமர்கள், பங்களாதேஷ் பிரதமர், ஸ்ரீலங்கா பிரதமர், ஆஸ்திரேலியா பிரதமர், இந்த மாதிரி அண்டை நாடுகள் உலகத் தலைவர்கள், உலக நாடுகளின் பிரதமர்கள் வந்து பங்கேற்க இருக்கிறார்கள் அந்த பதவியேற்பு விழாவில். ஸோ அருமையாக இருக்க போகிறது இந்த மூன்றாவது முறை ஆட்சி, பிரதம பிரதமர் மோடி அவர்களின் ஆட்சி அப்படின்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு போவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் போன முடி நடந்து முடிந்த தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக நாலு எம்எல்ஏவை கைப்பற்றியது. அந்த நாலு எம்எல்ஏவும் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சனால தான் எங்களால் தான் நடந்தது அப்படின்னு அதிமுக தலைவர்கள் கொஞ்ச நாளாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதே அதிமுக தலைவர்கள் இப்போ என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால், இப்பொழுது பாஜக எங்களுடன் கூட்டணி வந்திருந்தால் இங்கே முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு அதிமுக பேசுகிற நிலைமைக்கு பாஜக கொண்டு வந்து வளர்த்து கொண்டு வந்து நிறுத்திட்டாருங்க நம்ம அண்ணாமலை அவர்கள். யார் பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொண்டாமுத்தூர் வேலுமணி அவர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் பேசியிருக்காரு. அவரே தான் முன்னாடி அதையும் அதி பாஜக வந்து எங்களோடலாம் போட்டி போட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அவரே தான் இதையும் சொல்லியிருக்காரு. அந்த காணொலியை அன்றும் இன்றும் அப்படின்றத பிரித்து உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துட்டு வாங்க.
பாரதிய ஜனதா கட்சி அவன் கணக்கிலேயே இல்லை.
அவங்கள பத்தி கவலையும் இல்லை. ஏன்னா போட்டிக்கே வர முடியும். எப்படி போட்டிக்கு வர முடியும்? வாட்ஸ்அப்ல, ட்விட்டர்ல இதுல வந்து அப்படியே பேட்டி கொடுத்துட்டு இருந்தா போட்டிக்கு வந்துட முடியுமா? இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தா நீங்க முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு நல்லா வெளிப்படையா தெரியும். ஆனா அதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தா நீங்க முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு நல்லா வெளிப்படையா தெரியும்.
இதற்கு பிரஸ் மீட்டில் பதிலளித்த நம்ம அண்ணாமலை அவர்கள் இபிஎஸ்க்கும் வேலுமணிக்கும் உட்கட்சி பூசல் இருப்பதாகவும் அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, அதிமுக பிளவுபட போகுது இன்னும் அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
இத்தனை காலமாக நிர்பந்திக்கப்பட்டு பிஜேபி அரசு கொண்டு வந்த சில சட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு கொடுத்தோம், இப்ப எங்களுக்கு நிர்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்களே. அதனால வேலுமணி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது வேலுமணி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஏதோ உட்கட்சி பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், வேறு அதிமுக தலைவர்களாக இருக்கட்டும், இந்த கூட்டணி பிரிந்த பிறகு வேறு காரணம் சொன்னாங்க. எங்களுக்கு இந்த சமுதாயத்தினுடைய வாக்கு வரும், இந்த வாக்கு வங்கி இத்தனால இல்ல, நாங்க தவறு பண்ணிட்டோம், நிர்பந்திக்கப்பட்டு சில சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னு சொன்னவங்க இன்னைக்கு பிஜேபி எங்களோடு இருந்தா முப்பத்தஞ்சு ஜெயிப்பு ஜெயிச்சிருப்போம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் கட்சிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பித்திருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
மத்தியில பாஜக பெரும்பான்மை இல்லாத காரணம் அண்ணாமலை தான். அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா பாஜக தேவையான மெஜாரிட்டி வந்துருக்குன்னு சமூக வலைதளங்கள்ல நிறைய.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆளும் கட்சியாக இருந்த பொழுது அப்பவே இவங்கனால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிமுக பல இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்க. எந்த அர்த்தத்துல அதனுடைய தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுடைய பாடம் என்னன்னா, தமிழகத்துல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தலைவர்கள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது அந்த தேர்தலுடைய செய்தியே. மக்கள் நிராகரிச்சுட்டாங்க, அந்த அரசியல் வேண்டான்னு நினைக்கிறாங்க. சந்தர்ப்பவாத அரசியல், கூட்டணியில் இருக்கும்போது ஒரு பேச்சு, கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு ஒரு பேச்சு, எஸ்டிபிஐ போன்ற ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட் குரூப்புகளோடு கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு தேர்தலை எதிர்கொண்டால் என்ன ஆகும் என்பதை தமிழக மக்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு பாடம் போட்டிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கோவை தொகுதியில் அண்ணாமலை அவர்கள் தோல்வியுற்றால் நான் மொட்டை அடித்துக் கொள்கிறேன், மீசை எடுத்துக் கொள்கிறேன், கைவிரலை வெட்டி கொள்கிறேன் என்று எதிர்க்கட்சிக்காரர்களிடம் நம்ம பாஜக தொண்டர்கள் பந்தயமிட்டு அந்த பந்தயத்தில் தோற்று, அதாவது அண்ணாமலை அவர்கள் தோல்வியுற்றதால் அந்த பந்தயத்தில் தொண்டர்களும் தோற்று அவர்கள் அந்த பந்தயம் கட்டியதை நட செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அதாவது என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் ஒருத்தர் வந்து மொட்டை அடித்து மீசையெல்லாம் எடுத்துக்கிட்டாரு, இன்னொருத்தர் வந்து கட்டை விரலை வெட்டிக்கிட்டாரு. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு என்னோட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க, நம்ம இப்போ தான் வளர தொடங்கியிருக்கிறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டை ஒரு ஆட்டுக்கு வந்து கழுத்தில் அண்ணாமலை அவர்களோட ஃபோட்டோவெல்லாம் தொங்க விட்டு வெட்டியிருக்காங்க. அது வாய் பேச முடியாது, அது என்ன பண்ணுச்சு, அதை எதுக்கு வெட்டுறீங்க, முடிஞ்சால் என் மேலே கை வைங்க அப்படின்னு ஒரு அதிரடியான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் அந்த ப்ரெஸ் மீட்லேயே. அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
பகுதியில் ஆட்டுக்கறி பிரியாணி அப்படின்ற
ஆனா என்னுடைய தொண்டன் ஒருத்தரை பார்த்த திருச்செந்தூர்ல அண்ணாமலை அவர்கள் தோற்றுவிட்டார், நான் பந்தயம் கட்டி இருக்கின்றேன், அதற்காக மொட்டை அடிச்சு அந்த ஊரினுடைய பொது வெளியில ஊர்வலமா நடந்து போயிருக்கு. அது பார்ப்பதற்கு எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கூட இன்னொரு தொண்டர் வந்து விரலை வெட்டிக்கிட்டார். அதனால் நான் சொல்வதெல்லாம் நம்முடைய காலம் வரும். நாம் இப்போது வளர்கின்ற கட்சி, வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பூனை ஆணையாக மாற வேண்டும் என்றால் ஒரு கடினமான பாதையில் அந்த பூனை நடந்து போகணும். அந்த பூனை மூன்றிலிருந்து பத்துக்கு வரணும், பத்திலிருந்து இருபதுக்கு போகணும், இருபதுல இருந்து முப்பதுக்கு வரணும். அதன் பிறகு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் தானாக வருவார். அதுவரை கடுமையாக பணி செய்ய வேண்டும். ஆனால் தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், விபரீத முடிவுகள் எதுவும் முதல்ல எடுக்காதீங்க. விபரீத முடிவுகள் எதுவும் முதல்ல எடுக்காதீங்க. இரண்டாவது, இந்த ஆட்டை கொண்டு வந்து நடுவழியில வெட்டுறது, அதை வந்து கொடூரமா அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளத்துல போடுறது, அப்படி வெட்டுற மாதிரி இருந்தா என் மேல கை வைங்கன்னு நான் சொல்றேன். திமுக காரனுக்கு அவ்வளவு கோபம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த வாய் பேசாத ஆட்டை விட்டுட்டு நான் கோயம்புத்தூர்ல தான் இருக்க போறேன். இதான் என்னுடைய ஊர். இங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் கரூர் பக்கத்துல. இங்க நம்முடைய ஃபவுண்டேஷன் இருக்கு. இந்த கட்சியினோட தொண்டனா இருக்கேன். நான் எங்க இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி திமுக இருக்கக்கூடிய தொண்டனுக்கு என் மீது அப்படிப்பட்ட ஒரு கோபம், அண்ணாமலையின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் என் மேல வந்து கை வைங்க. அந்த அப்பாவி ஆட்டை, வாய் பேசாத ஆட்டை நடு ரோட்ல ஏன் தரதரம் இழுத்துட்டு போய் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து எதுக்கு சித்தரிச்சு சமூக வலைதளத்துல போடுறீங்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இங்க தானே இருக்க போறேன், எங்க நான் போக போறேன்? அந்த கை என் மேல வைங்கன்னு நான் சொல்றேன்.
இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உங்களோட கூட்டணியில் அதிமுக வருமா அப்படின்னு அண்ணாமலை அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேட்க, அண்ணாமலை கூட்டணியா, அதற்கு நீங்கள் வேற ஒரு ஆளை தான் கொண்டு வந்து கூட்டணி வச்சுக்கணும், நான் இருக்க வரைக்கும் அதிமுக கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விமானத்துக்கு டைம் ஆச்சுன்னு கிளம்பிட்டாரு.
அரசியலுக்கு வந்தாலும் கூட மக்கள் புதியவர்களுக்கு தமிழகத்துல எப்போ வாய்ப்பு கொடுப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி, நான் சொல்றதை நீங்க எழுதி வச்சுக்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலைமையில எந்த கட்சியும் தனியாக இங்கே ஆட்சி அமைக்க முடியாது. இன்னும் ஐநூறு ஐநூத்தி ஐம்பது நாள் இருக்கு. நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போறோம். நான் பேசுறதை பார்த்து அப்படி தெரியுதானே? அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்க கூட்டணி வைக்கணும். பையனா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அப்டேட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட்டில் நுழைய முயன்ற ரோஹிங்கியாக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்று காசிம், மோனிஸ், சோயிப் என்ற மூன்று ரோஹிங்கியாக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூன்று போலி ஆதார் கார்டுகள் பறிமுதல். அதாவது போலி ஆதார் கார்டுகளை வச்சு அவங்க நம்ம பார்லிமெண்ட்டில் நுழைய பார்த்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, காங்கிரஸ் என்னென்னாலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இதே ஆட்சியை பிடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. தீவிரவாதிகள் மட்டும்தான் பார்லிமெண்ட்டில் உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு காங்கிரஸ் ஆட்சி நடந்திருக்கும் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஓகே, இறுதியாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்தை நான் அந்த இடத்துல சொல்லிடுறேன். அண்ணாமலை அவர்கள் டெல்லி சென்று அடைந்து விட்டார். ஆனால் வந்து பாஜக தலைமை என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம தகவல் வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபா கொடுத்து மத்திய அமைச்சராக்குவதாக ஒரு முடிவில் இருப்பதாகவும் நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. ஆனால் எனக்கு வந்து அதில் நம்பிக்கை இல்லைங்க. கண்டிப்பாக அவர் மீண்டும் மாநில தலைவராக தமிழ்நாட்டிற்கு வந்து விடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பாஜக மாநில தலைவராக, தமிழ்நாட்டு மாநில தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன். அப்படி தான் நம்மளுக்கு அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்கிறது. ஆனால் சில வட்டாரங்கள் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபா கொடுத்து இணை அமைச்சராகவோ இல்லை அமைச்சராகவோ அண்ணாமலை அவர்கள் ரிட்டர்ன் தமிழ்நாட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அண்ணாமலை அவர்களை அமைச்சராக்கிட்டாங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக தொடர முடியாது அப்படின்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு, கண்டிப்பாக மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது அண்ணாமலையின் மேல். அதாவது மாநில தலைவராக தொடர்வாரா அல்லது மத்திய அமைச்சராக வருவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.